Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024 மிக முக்கியமான ஏழாவது மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதம் கிரகநிலைகள் கிரகமாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாத பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மீன ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த நஷ்டமும் ஏற்படாது. பொதுவாக உங்களுக்கு கிரகங்களுடைய அமைப்பில் தான் நல்லது கெட்டது நடக்கும். ஸோ நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகள் என்னங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே நாம் அதன்படி நடந்து தப்பிச்சு கொள்ளலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நினைக்கிறோம் எல்லாமே வந்து நவக்கிரகங்கள்லாம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் உண்மையாலுமே நவக்கிரகங்கள் இயங்கக்கூடிய அடிப்படையில் தான் எல்லாம் நல்லது கெட்டதுமே நடக்குது. அதனால தான் ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மாத ராசி பலனை ஷேர் பண்ணுவேன். ஸோ இது வரைக்கும் கூட ஜூலை மாத ராசி பலனை மேச ராசியிலேருந்து கும்ப வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏழாவது மாதம் அதிர்ஷ்டமாக வருமா ஆபத்தாக வருமா அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. இந்த கணிப்பு வந்து கிரகநிலைகள் கிரகமாற்றங்களோட அடிப்படையில் தான் கணக்கிடப்பட்டிருக்கு. அதனால் யாரும் வந்து பயப்பட வேண்டாம், நான் சொல்கிறது நடக்காது அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். கிரகநிலைகள் கிரகமாற்றங்கள் அடிப்படையில் தான். ஸோ 99% பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிறது நடக்கும். அதனால் இதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க மீன ராசிக்காரங்க உங்களுக்கு ஜூலை மாத பலன்களை முழுமையாக 2024க்கானதை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். அதே போல் இந்த வீடியோவை மீன ராசிக்காரங்க புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஃபுல்லாக பார்க்கலாம். ஏன்னா மீனராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கரெக்டாக இந்த கணிப்பு நான் சொல்கிறது பொருந்தும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனி வக்கரத்தோடு. இந்த மாதிரி கிரகநிலைகள் இந்த மாதம் முழுக்க அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் முக்கியமான கிரகமாற்றங்கள் வேற இந்த மாதம் இருக்குது. கிரகமாற்றங்கள் எந்தெந்த தேதியில் இருக்குது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். எந்தெந்த தேதிகளில் கிரகமாற்றங்கள்ங்கிறதும் தெரிஞ்சுக்குங்க. ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு.
ஜூலை 11ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி 3 முக்கிய கிரக மாற்றங்கள் இருக்குது. இதில் முக்கியமான கிரக மாற்றமாக ஜூலை 16ஆம் தேதி நடக்கக்கூடிய கிரக மாற்றமானது சொல்லப்படுது. சூரியன் ஏன்னா அந்த சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அந்த டைம் ஆடி மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த டைம்ல இருந்து மீன ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து இன்னும் வேற மாதிரி மாறும். அதனால் இந்த சூரிய பயிற்சி தான் ரொம்ப முக்கியமான பயிற்சியாக உங்களுக்கு சொல்லப்படுது. ஸோ கிரக பயிற்சிகள், கிரகநிலைகள் இதையெல்லாம் இப்போ பார்த்துட்டோம். இப்போ இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். இனிமே தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. தாம் பிடித்த முயலுக்கு 3 கால் போல் என்று செயல்படுறீங்கல்ல, தயவு செய்து இந்த ஜூலை மாதம் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்க. மற்றவர்களுக்கு பிடித்தாலும் பிடிக்க விட்டாலும் நான் சொல்வது தான் சரி என்று உறுதியாக இருப்பீங்கள்ல, இது இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ரொம்ப ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ தயவு செய்து ஜூலை மாதம் இந்த மாதிரி இருக்க வேண்டாம் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஜூலை மாதம் மனதிடம் அதிகரிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சில யோகா போன்றவற்றை செய்யுங்க. யோகா போன்றவை, தியானம் போன்றவை ஏதாவது ஒன்று செய்து மனதிடம் அதிகரிக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுங்க. பயன் தரக்கூடிய காரியங்களை மட்டும் ஈடுபடுங்க. இப்போ ஒரு விஷயம் நீங்கள் யோசிப்பீங்க பண்ணலாம் அப்படின்ட்டு, அது பயன் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் பண்ணலாம். பயனே இல்லாமல் அது பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால் பயன் தரக்கூடிய காரியங்களாக இருந்தால் ஈடுபடுங்க, இல்லைனா மேக்சிமம் ஈடுபட வேண்டாம். அப்புறம் செல்வம் சேருவதற்கு இது ஒன்று தான் வழி. வாகனம் எங்கு எடுக்க முயற்சி நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு கைகூடும். பயணங்கள் நீங்கள் செய்கிறதன் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். ஸோ பயணங்கள் நீங்கள் தாராளமாக மன விரும்புவது போல் செய்யலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக இருக்கணும் என்று ஒரு சில விஷயங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த சொல்லப்பட்ட கவனமான விஷயங்களில் தெரிஞ்சிருப்பீங்கள்ல, இப்போ நான் சொன்னதை அதற்கேற்ப நடந்து செயல்படுங்க. இந்த ஜூலை மாதம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கி முன்னேற்றங்களானது உண்டாகும். அதை விட எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு பெரும்பாலும் தொழிலுக்காக கிடைக்கும். லாபம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கேற்ப அதிகரிக்கும். பழைய பாக்கிகள்லாம் கூட உங்களுக்கு வசூலாகும். வியாபாரத்தில் உங்களுக்கு இடையூறாக இருந்தது எல்லாமே நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை உங்களுக்கு எழும். அரசாங்கத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த உதவி வியாபாரத்துக்கு கிடைக்கும். வியாபாரம் உங்களுக்கு செழிப்போடு இந்த மாதம் இருக்கும். உத்தியோகத்தில் பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். வேலை பளு வந்து குறையும். திடீர் நெருக்கடி ஏற்படும். அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். அதனால் பயணங்கள் மேற்கொள்ளும் போது அது கரெக்டாக உங்களுக்கு பயனாக இருக்குமான்னு பாருங்கள். பயனாக இருந்தால் மேற்கொள்ளுங்க, இல்லைனா மேற்கொள்ள வேண்டாம்.
உத்தியோக ரீதியாக கவனமாக செயல்படணும். ஸோ குடும்ப ரீதியாக கூட பார்க்கும்போது மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு உங்களுக்கு கூடும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்கிடையே நெருக்கம் உண்டாகும். பிள்ளைகளுடைய செயல் வந்து உங்களுக்கு வீட்டில் சந்தோஷத்தை தரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் திருப்தி அடையலாம். எண்ணியபடி செயல்களை செய்தீங்கன்னா காரிய வெற்றி உங்களுக்கு காண்பீங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு நீங்கள் அதிகமாக செய்தீங்கன்னா விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழலாம். திருமண முயற்சிகள் எது செய்தாலும் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்ப ரீதியாக உங்களுக்கு சாதகமான மாதம் ஜூலை மாதம். பெண்களுக்கு கூட மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி செயலாற்றி காரிய அனுகூலம் பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் மீனராசிக்கார பெண்களுக்கு சூப்பரான மாதம் ஜூலை மாதம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது வரும். புது ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடியும். புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். அதனால் நிதானம் வந்து தேவை. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட அடுத்தவர்களோட வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். நீண்ட தூர தாள்கள் நல்லவையாக இருக்கும். இருந்தாலும் எதிலும் நிதானம் தேவை. மாணவர்கள் கூட பாடங்களை படிக்கிறது வேகம் பெறும். கல்வியில் வெற்றி பெறுவீங்க, பயப்பட வேண்டாம். ஸோ மீன ராசிக்காரங்க இதே புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்களால் மன உளைச்சல் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாமல் தவிர்ப்பது நன்மை தரும். பிள்ளைகளோடு சகஜமாக பேசி வருவது நல்லது. அவர்கள் நல்ல அக்கறை வந்து காட்டணும். ஸோ அது ரொம்ப வந்து முக்கியம். ஸோ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இதே உத்திராடநிதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படும். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கவனம் தேவை. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியது வரும். நினைக்கக்கூடிய காரியங்கள் தள்ளி போகலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையுமே பார்க்கறது நல்லது. இதே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சக ஊழியர்களோட சகஜமாக பேசி பழகிறது நல்லது. பணவரவு எதிர்பார்த்தது போல் அதிகமாகும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பணவு செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இருந்தாலும் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, விநாயகர் பெருமான தேங்காய் உடைத்து தீபமேற்றி வணங்கி வரணும். இதை ஒன்று செய்தீங்கன்னா உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும், மன நிம்மதி உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய் வியாழன். சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 14, 15, 16. அதிர்ஷ்ட தினம்னா 7, 8. ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் மொத்தமாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்துக்குங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.